Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Cauliflower வடை பார்க்க போகிறோம். எப்போயுமே நம்ம பருப்பு வடை, மெது வடை செஞ்சுருப்போம். ஆனால் Cauliflower வச்சு நம்ம வடை செஞ்சுருக்க மாட்டோம். இப்போ Cauliflower season இருக்கும்போதே இந்த வடை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் ஒரு பெரிய Cauliflower எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பாதி அளவு தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ Cauliflower வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணியிருக்கேன். நம்ம வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணோம்னா எண்ணெய் இழுத்துரும். இப்போ அதனால் வந்து நான் நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ட்ரை ஆன பிறகு காட்டன் கிளாத் இல்லைனா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு இது எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி காய் துருகிறதுல பெரிய ஹோல்ஸை பார்த்து நம்ம துருகி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பூவுமே துருகி எடுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி துருகி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற வாட்டர் வந்து நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு அழுத்தி எடுத்தீங்கன்னாவே அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே வந்து அந்த தண்ணி வந்து அப்சர்வ் ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சால் தாங்க எண்ணெய் இழுக்காது. இல்லைனா வந்து வடை வந்து எண்ணெய் இழுத்துரும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ 7லேருந்து 8 பல் பூண்டு. இப்போ பாருங்கள், இஞ்சி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இது அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ பச்சை மிளகாய் வந்து உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. அதிலே வந்து ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம துருகி வச்ச Cauliflower சேர்த்துடலாம். இப்போ ஒரு பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துங்க. ஒரு கை நிறைய வந்து கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதையும் வந்து இதோடு சேர்த்துடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதில் கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்றேன். இப்போ 150 கிராம் கடலை மாவு சேர்த்துடலாம். 50 கிராம் அளவு அரிசி மாவு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, எல்லாமே அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கலை, எல்லாமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டார்டிங் வந்து நீங்கள் பிசைய சொல்ல உதிரி உதிரியாக இருந்தால் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் விட்டுட்டு பிசைந்து பாருங்கள். அதிலே தண்ணி விட்டு வரும். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, கரெக்டாக இருக்குது. ஒரு வாழை இலை எடுத்துங்க. அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்துங்க. ரொம்ப மெலிசாக வராது, கொஞ்சம் வந்து திக்காக தான் வரும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு நல்லா சூடான எண்ணெயில் போடுங்க. நீங்கள் எண்ணெய் காயாத போட்டிங்கன்னா அடியில் போயிட்டு ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா சூடான எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ நல்லா ஒரு சைடு கலர் மாறி வந்ததும் நல்லா திருப்பி விடுங்க. இந்த மாதிரி 2 சைடும் கலர் நல்லா மாறி வந்ததும் இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம எப்போவுமே செய்கிற வடையை விட இந்த காலிஃப்ளவர் வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எள்ளு சேர்த்ததுனால நல்ல வாசனையாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.